போட்டு தள்ளினேன், வெட்டுனேன், குத்துனேன்னு வா. நீ வெட்டு வாங்கி பதினஞ்சு நாள் எங்கே ஆஸ்பத்திரியில் நீ வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து வெளியே வரக்குள்ள எவனையாவது வெட்டிட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வா. ஜெயிலு விட்டு வெளியே வரும்போது கண்டா பேசுவான். அதனால ஆஸ்பத்திரியா ஜெயிலான்னு முடிவு பண்ணிக்கோ. சும்மா நானும் ஒரு தலைவர், நானும் எங்களை எனக்கு தளம் கிடச்சிருக்கேன்னு சும்மா சும்மா எழுதிட்டு கிடக்காங்க. சாம்பவர் பறையன் அதெல்லாம் நீங்கள் எழுதுகிற பெருமை தான். எழுத்தோடு நின்றுருக்கீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? பதிலடி கொடுக்க முடியுமா? ஒரு கிராமத்தில் ஒரு ஆயிரம் வீட்டை இழுத்து உங்களால் அடிக்க முடியுமா? முடியாது. ஆனால் சாத்தை பாக்கியராஜ் ஒருத்தனால தான் முடியும். நிறைய தலைவர்கள் எம்எல்ஏ எம்பி பதவிகளுக்கு கூட்டணி இருக்கு, கண்டதுக்கு காட்டி கொடுக்க, கூட்டி கொடுக்க, காட்டி கொடுக்குற கூட்டி கொடுக்குற தலைவர் அமைப்புகள் தான் இப்போ பெருகிட்டு இருக்கு. ஆனால் சாத்தை பாக்கியராஜ் அப்படி இல்லை. எனக்காகவே என் குடும்பத்துக்காக நான் பாம்பு அடிக்கல, துப்பாக்கி சுடலை. இந்த பறையர் ஜாதி எங்கே பாதிக்கப்படுதோ அதுக்கு எதிரான எந்த ஜாதியாக இருந்தாலும் அடி பாம்படி தான், துப்பாக்கி சூடு தான். அதுதான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கேன். இனி சரி வராது. இனி ஆயுதத்தை கையில் எடுத்தால் தான் இனி சரி வரும். இன்னைக்கு இந்த நல்ல திருநாளில் நம்ம அமைப்பு தலைவர்களெல்லாம் அன்றைக்கி உட்கார வச்சு ஒரு முடிவு எடுக்கணும். பறையன் வாழணுமா சாகணுமா, ரெண்டில் ஒரு முடிவு. வாழணும்னா நம்ம எதுவும் செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். இல்லை நாங்கள் வெட்டு குத்து பாம்படி கேஸெலாம் வாங்க மாட்டோம்னா இந்த சமுதாய அமைப்பு சமுதாய பேரை சொல்லி பிச்சை எடுத்துங்கிறதெல்லாம் விட்டுட்டு களைச்சிட்டு ஓடி. பயிர் நல்லா விளையணும்னா களையை பிடுங்கி ஆகணும். இந்த சாதி நல்லா வாழணும்னா இந்த சாதியை காட்டி கொடுக்குற கூட்டி கொடுக்குற களையே நீக்கணும். களை எடுத்தால் தான் பயிர் நல்லா விளையும். அதனால் அந்த ரேஞ்சுக்கு நம்ம வந்தாச்சு. அதனால் இன்றைக்கி இந்த நல்ல நாளில் நம்ம பாதிக்கப்படுற ஒவ்வொரு கிராமம், கன்னியாகுமரியிலேருந்து மெட்ராஸ் வரைக்கும் நம்ம.